குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
வேலை வருதா? இல்ல. ஏன்னா அது ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டம். அந்த திட்டத்திற்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லா இடங்களிலும் இன்னைக்கு அந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியா முழுவதுமே சரியாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதே இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாவது முறையாக தூத்துக்குடியிலே போட்டியிடக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்தார்கள். சென்ற முறையை விட அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு வழங்கி இருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும், எனக்காக வாக்களித்த அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்திலே அமெரிக்கா சென்று அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய மாநிலத்திலே தமிழ்நாட்டிலே வந்து அவர்கள் தொழில் தொடங்க வேண்டும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று அந்த பயணத்தின் வழியாக வலியுறுத்தி பல்வேறு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்காக பெற்று வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக உருவாக்கி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நீண்ட நாளாக தமிழ்நாட்டிலே மதிய உணவு திட்டம், தலைவர் கலைஞரின் ஆட்சியிலே அது உண்மையான சத்துணவு திட்டமாக முட்டையெல்லாம் வழங்கப்பட்டு மாற்றப்பட்டது. இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியிலே காலை உணவு திட்டம், ஏன்னா பிள்ளைங்க மதியம் வரைக்கும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முதலாக கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல் கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள், அவர்களுக்கு கல்லூரி படிப்பு கெட்டுவிடக்கூடாது, தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக புதுமை பெண் என்ற திட்டத்தின் வழியாக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல இளைஞர்கள், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, எங்களுக்கு இல்லை என்று மாணவர்கள் கேட்கக்கூடாது என்பதற்காக தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக சமீபத்திலே 1000 ரூபாய் அவர்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் எது தேவை என்று சிந்தித்து நாம் கேட்பதற்கு முன்னாலேயே அந்த திட்டங்களை எல்லாம் நமக்காக உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். அதே நேரத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக அங்கே ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நம்முடைய நிதி தமிழ்நாட்டுக்கு அவங்க குடிக்க இங்கவே நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி பணத்தின் நிதியை கொடுக்கணும், கொடுக்கறது இல்ல. 100 நாள் வேலை சம்பளம் சரியா வருதா? வேலை வருதா? இல்ல. ஏன்னா அது ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டம். அந்த திட்டத்திற்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க மோடி அவர்கள். ஆட்சி மாற்றம் வந்திருந்தால் நிச்சயமாக நான் அந்த சம்பளமே 400 ரூபாயை உயர்த்தி தரப்படும் என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியளித்திருந்தோம். ஆனால் ஆட்சி மாற்றம் வரவில்லை. இன்னைக்கு அதுக்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணத்தை குறைச்சுக்கிட்டே வராரு மோடி. இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லா இடங்களிலும் இன்னைக்கு அந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியா முழுவதுமே சரியாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதே இல்லை. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த வழியிலே நாம் தொடர்ந்து அவருக்கு உறுதுணையாக, உறுதியாக அவர் பக்கபலமாக நாம் நின்று அவருக்கான ஆதரவை, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கான ஆதரவை, தமிழ் மக்களின் ஆட்சிக்கான ஆதரவை நாம் தொடர்ந்து தர வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.